நிலவொன்று கண்டேன் பகுதி பதிமூன்று. பிரபாகரது தங்கை கலைவாணி அண்ணனுக்கு ஃபோன் செய்தாள். கலைவாணி, எப்படி இருக்க? நல்லா இருக்கண்ணே. என்னண்ணே போயிட்டு ஃபோனே பண்ண மாட்ற? வாரம் ஒரு தடவை வந்துக்கிட்டு இருந்த, இப்போ மாதம் ஒரு தடவை கூட வரமாட்ற. நீ வந்து ரெண்டு மாதம் முடிய போகுது, கிளம்பி வா. வரேம்மா, கொஞ்சம் வேலை அதிகமாகிடுச்சு, அதனால தான் அண்ணனால் வர முடியல. அண்ணே, உனக்கு ஒரு குட் நியூஸ். என்னாச்சு கலை, உன்னை யாராவது பெண்ணு பார்க்க வராங்களா? இல்லை, உனக்கு அம்மா எங்கள் பொண்ணு பார்த்துருக்காங்க. ஐயோ கலை, என்ன சொல்கிற? அம்மாட்ட ஃபோனை கொடு. பிரபாகரது தங்கை கையில் இருந்த ஃபோனை அம்மா மல்லிகாவிடம் கொடுத்தாள். மல்லிகா ஃபோனை வாங்கி, தம்பி பிரபாகரா எப்படி இருக்க? அம்மா நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்ப்பா. தம்பி, போன வாட்டி நீ திருவிழாவுக்கு வந்திருந்தப்ப நம்ம அறந்தாங்கி மாமா, அத்தை, அத்தை பொண்ணு எல்லாரும் வந்திருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? ஆமாம்மா, ஞாபகம் இருக்கு. அந்த பொண்ணை உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு ஐம்பது பவுன் நகை போட்டு உனக்கு கடலாம் வர வச்சு தரேன்னு சொல்கிறாங்க. நான் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என் புள்ள அதுக்கெலாம் ஆசைப்பட மாட்டான்னு சொல்லிட்டேன். நீ இந்த வாரம் வந்துடுற. ரொம்ப நாளாச்சியா வரமாட்ற, ஃபோனு பண்ண மாட்ற. இந்த வாரம் நீ வாயேன். ஏம்மா அதை விட அப்பா என்ன பண்ணுறாரு? அப்பாக்கிட்ட போனை கொடு. அப்பா என்னப்பா பண்ணிகிட்ருக்கீங்க? மாடு பிடிச்சி கட்டிட்டு இப்போ தான்ப்பா வர்றேன். நம்ம கருப்பு வெள்ளை மாடு கண்ணை போட்டுருச்சு தம்பி. அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருபத்தி ரெண்டு லிட்டரு கறக்குதுப்பா, காலையில் சாயந்தரத்துக்கும் சேர்த்து. அம்மா ஏதோ சொன்னா கேட்டியா? ஆமாப்பா கேட்டேன். நீ என்னப்பா சொல்கிற? எப்பா நல்ல புள்ளப்பா, உன் நேரத்துக்கும் பொருத்தமாக இருக்கும், நல்ல கலையான புள்ள, கட்டிக்குப்பா. அப்பா இப்போ என்னப்பா எனக்கு கல்யாணத்துக்கு அவசரம்? டேய், படித்து முடிக்கும் போதே உனக்கு இருபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, இப்போ இருபத்தி அஞ்சு முடிய போகுது. இந்த வருஷத்துக்குள்ளே உனக்கு கல்யாணத்தை பண்ணலைன்னா அப்புறம் இருபத்தி ஏழில் தான்டா பண்ணணும், சரியா? அது வரைக்கும் பொட்டை பிள்ளைய வீட்டில் கட்டி கொடுக்காமல வச்சுருக்க மாட்டாங்கப்பா. சரிப்பா, நான் சொல்கிறேன். உடனே அப்பாவிடமிருந்து ஃபோனை வாங்கி அம்மா, டேய் தம்பி பிரபாகரா, சொல்லுமா. உன் தங்கச்சி பெரிய பிள்ளையாகி ரெண்டு வருஷம் ஆச்சு. நீ காலகாலத்தில் கல்யாணத்தை பண்ணாதான் அவளுக்கு ஒரு மாப்பிள்ளையை நான் பார்க்க முடியும், சரியா? வீட்டுக்கு ஒரு மருமகளை கூட்டிகிட்டு வந்துட்டு தான் அப்புறமா நான் மருமகனை தேடணும். ஏம்மா அப்படின்னா முதல்ல பாப்பாவை கல்யாணத்தை முடிச்சிருவோம்மா, அப்புறமா நான் பண்ணிக்கிறேன். டேய் என்ன பேசுகிற? உன் தங்கச்சிக்கு ரெண்டு வருஷம் கழித்து தான் உன் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் உனக்கு நான் பொண்ணு பார்த்து கட்டுறதுக்குள்ளே உனக்கு வயசாகிடும், யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, ஞாபகத்தில் வச்சுக்க. அம்மா சொல்லும் போது பிரபாகருக்கு தூக்கி வாரி போட்டுது. அம்மா என்னம்மா சொல்கிற, எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்களா? டேய், இப்போ சொல்லலடா நான், நாலு வருஷம் கழிச்சு. வயசாகிட்டே போனால் யார் தம்பி அப்புறம் உனக்கு பொண்ணு கொடுப்பா? இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே உனக்கு நான் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அப்புறமா உன் தங்கச்சிக்கு நல்ல மாப்பிள்ளையாக பார்க்கணும், சரியா? முதல்ல உனக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவளுக்கு இல்லை. என்னம்மா திடீர்னு சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே என்றான் பிரபாகர். அப்படிதான்டா, பொண்ணு திடீர்னு தான் அமையும். ஊர் பூரா பொண்ணு பார்த்துக்கிட்டே இருப்பான், கடைசியில் பக்கத்துலேயே பொண்ணு கிடைக்கும். மாப்பிள்ளையும் அப்படி தான். பொண்ணை பற்றவங்க கேட்குறாங்க, நீ இந்த வாரம் வந்துட்டு தான் போயேன். சரிம்மா நான் வர்றேன். அப்போது கலைவாணி ஃபோனை வாங்கி அண்ணனிடம், அண்ணே இந்த வாரம் கண்டிப்பாக வந்துட்டேனே சரியா? நீ வந்த உடனே நாம் பொண்ணு பார்க்க போகிறோம் சரியா? கலை அமைதியாக இரு, பார்க்கலாம். அமைதியாக இருக்கணுமா? ஏன் அங்கே வேறு யாரையாவது பொண்ணை பார்த்துட்டியா? ஏய் நீ அடி வாங்க போகிற, முதல்ல ஃபோனை வை. அப்படின்னா அடுத்த வாரம் நீ வரல? சரிம்மா வரேன் வரேன். சரி காலேஜெலாம் நீ ஒழுங்காக போயிட்டுருக்கியா இல்லையா? எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டு வரேன். பேப்பர் எதுவும் அரியர் இல்லைல்ல? அப்போது ஃபோனை வாங்கி அம்மா, டேய் உன் தங்கச்சிக்காரி ரெண்டு பாடத்தில் ஃபெயில் ஆகிட்டா தெரியுமா? ஃபோனை கூட அந்த பிள்ளைகிட்ட. இந்தாடி உங்கள் அண்ணங்காரங்கிட்ட பேசு. ஏன் இதை இப்போ நீ சொல்லித்தான் ஆகணுமா? பேசு, அவனுக்கு தெரியணும்ல தங்கச்சியோட லட்சணம் என்னன்னு. பேசு. என்னாச்சுமா? ஆமாண்ணே மூணு பேப்பர் விழுந்துருச்சுண்ணே. மூணு பேப்பரா? என்னம்மா சொல்கிற நீ? பேப்பர் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சுண்ணே. கலை, இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். உனக்கு படிக்கிறத தவிர வேறு என்ன வேலை இருக்குது? அம்மா உனக்கு வேறு ஏதாவது வேலை கொடுக்குறாங்களா? இல்லை. தட்டில் சாப்பாடு கொடுத்துட்றாங்க, துணியை துவைச்சி கொடுத்துட்றாங்க, தலையை சீவி விட்டுறாங்க. உனக்கு ஒரு வேலை இல்லை, சாப்பிட்டுட்டு படிக்கிறது தானே வேலை. இல்லைனா இந்த எக்ஸாமில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நில் அரியராக உங்ககிட்ட வந்து நிற்கிறேனா இல்லையான்னு பாரு. சரி பார்க்குறேன், அம்மாட்ட கொடு. சரிம்மா இந்த வாரம் நான் வர்றேன். சரி பின்ன வச்சுட்டு. பிரபாகர் ஃபோனை பேசி கொண்டிருக்கும் பொழுது இரண்டு மூன்று மிஸ்டு கால் லாவண்யாவிடமிருந்து வந்து கொண்டிருந்தது. பிரபாகர் லாவண்யாவுக்கு கால் செய்தான். ஹலோ மேடம் சொல்லுங்கள், எங்கே சார் இருக்கீங்க? பிஸியாக இருக்கீங்களா ஃப்ரீயாக இருக்கீங்களா? இல்லை சொல்லுங்கள் மேடம். ஹலோ, அடுத்த வாரம் நம்ம ஊரில் பெரியசாமி கோயிலில் ஃபங்க்ஷன் இருக்குது. நீங்கள் மட்டும் வராமல் உங்கள் அம்மா அப்பா தங்கச்சி மூணு பேரையும் கூட்டிகிட்டு வாங்க. அம்மா அப்பாவுக்கு வயலில் வேலை இருக்குது, அவங்களெல்லாம் வர முடியாது மேடம். தங்கச்சிக்கு காலேஜ் இருக்குது, அந்த பிள்ளையாலையும் வர முடியாது. நான் மட்டும்தான் வர முடியும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த வாரம் உங்கள் ஃபோன் வரும்போது தான் ஊரில் இருந்தால் அடுத்த வாரம் ஊருக்கு வர சொல்லி வேறு எனக்கு ஃபோன் வந்திருக்கு. ஏன் என்னாச்சு திடீர்னு ஊருக்கு என்ன வர சொல்கிறாங்க?
ஆ இல்லை, உங்கள் வார்த்தை ஏதோ கலவரத்தில் சிக்கின மாதிரி இருக்கே. உண்மைதான், அடுத்த வாரம் ஒரு முக்கியமான விஷயமா ஊருக்கு வர சொல்லியிருக்காங்க. முக்கியமான விஷயம் என்ன? உங்கள் ஊர்லேயும் திருவிழாவா? ஊரில் திருவிழா இல்லை, வீட்டில் திருவிழா. உங்கள் வீட்டில் திருவிழாவா? ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை, எனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க. அதான் நீ வந்து ஒரு தடவை பொண்ணு பார்த்துக்கிட்டான்னா வீட்டில் இருந்து ஃபோன் வந்திருக்கு. ஹலோ பிரபாகர், என்ன உளறீங்க? உண்மைதான் லாவண்யா, இப்போ தான் ஃபோன் வந்துச்சின்னு சொல்கிறேன். ஏன் நான் திருவிழாவுக்கு உங்களை கூப்பிட்டதுக்காக இது மாதிரி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி வராமல் தப்பிச்சுக்கிறதுக்காக பிளான் பண்ணுறீங்களா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் திருவிழாவுக்கு வரேன்னு சொல்லிட்டேனே. இப்போ எதுக்கு திடீர்னு உங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க உங்கள் வீட்டில்? திடீர்னு இல்லை, அது ரொம்ப நாள் பிளானிங் போல் இருக்குது, எனக்கு இப்போ தான் தெரியும். சரி, நான் ஃபோனை வைக்கிறேன் என்று டக்கென லாவண்யா ஃபோனை வைத்தாள். அடுத்த இரண்டே நிமிடங்களில் உமா பிரபாகரன் லைனில் வந்தாள். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க? சொல்லுங்கள் உமா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இல்லை சார். ஹலோ, என்ன சொல்கிறீங்க உமா? இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க சார்? நான் சைட்டில் இருக்கேன். அது ஓகே சார், எந்த ஏரியாவில் இருக்கீங்கன்னு கேட்குறேன். நான் சமயபுரம் தாண்டி ஒரு இடத்துல இருக்கேன். கரெக்டாக எந்த இடம் சொல்லுங்கள். அது சிறுகனூர்னு நினைக்கிறேன். அங்கே எவ்வளோ நேரம் வரைக்கும் இருப்பீங்க? எதுக்கு இதெல்லாம் கேட்குறீங்க? சும்மா சொல்லுங்கள் சார். ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் வரைக்கும் இருப்பேன்னு நினைக்கிறேன். பிரபாகர் சொல்லி முடிக்கும் முன்பே ஃபோனை கட் செய்து விட்டாள் உமா. அடுத்த மூன்றாவது நிமிடத்தில் உமாவும் நந்தினியும் ஒரு ஆட்டோவில் வந்து இறங்கினார்கள். என்ன இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டீங்க? என்னை ஃபாலோ பண்ணி வந்தீங்களா? ஆமாம், எங்களுக்கு வேறு வேலை இல்லை, உங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறது தான் எங்கள் வேலையா? இங்கே ஃப்ரீயாக இருக்கார்ல? ஃப்ரீயா யார்? அதான் சார், போன வாரம் அவங்க தம்பி கூட நீங்கள் ட்ரெஸ் காம்படிஷன், பாஞ்சாலி, துச்சாதன வேஷம்லாம் போட்டு விட்டீங்களே. ஆமாம் ஆமாம், சொல்லுங்கள். அவள் வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அவளுக்கு இன்றைக்கி பர்த்டே, அதான் வந்திருந்தோம். ஓஹோ, அப்போ லாவண்யா அங்கே தான் இருக்கா, கரெக்டா? ஆமாம், எல்லாருமே அங்கே தான் இருந்தோம். உங்களை அங்கே ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடலான்னு தான் நினச்சோம். நீங்கள் அதுக்குள்ளே எங்கள் ஃபங்க்ஷனு மூடையே கெடுத்துட்டீங்க. ஏன் என்னாச்சு? நான் என்ன பண்ணேன்? ஹலோ சார், ஊரில் ஏதோ உங்களுக்கு பொண்ணு பார்க்குறாங்களாமே, லாவண்யா சொன்னாங்க. உமா படபடவென்று கேட்டாள். நந்தினி அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். ஆமாம், இந்த வாரம் வீட்டுக்கு போகணும் என்றான். ஏன் சார், உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா என்று கேட்டாள் உமா.
இந்த லாவண்யா பார்த்த வேலையாது, உங்களை தூண்டி விட்டு அந்த பொண்ணுக்கு இதே பொழப்பா போச்சு. அப்போது நந்தினி, ஹலோ பிரபாகர், லாவண்யா ஒன்றும் சொல்லலை, உங்களை ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட சொல்லி உமா தான் கேட்டான். ஆனால் லாவண்யா ஃபோனை எடுத்து அவங்க கோயில் ஃபங்க்ஷனுக்காக உங்களை கூப்பிட்றதுக்காக இன்வைட் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த விஷயத்தை சொல்லணும்னு சொல்லும்பொழுது தான் நீங்கள் பொண்ணு பார்க்குற விஷயத்த அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி வந்தது லாவண்யாவுக்கு தெரியாது. அதானே பார்த்தேன், லாவண்யாவுக்கு தெரிஞ்சிருந்தால் அவங்கள விட்டுருக்க மாட்டாளே. ஏன் என்ன, லாவண்யா உங்கள் முதலாளி பொண்ணு மட்டும்தான், உங்களை ஒன்றும் கட்டிக்க போகிறவ கிடையாது, தெரியுமில்ல என்று உமா படபடவென பொரிந்து தள்ளினாள். அப்போது நந்தினி உமாவிடம், ஏய் உமா வாடி போகலாம், எனக்கு டயர்டாக இருக்குது. எங்கே போகலாங்கிற? ஹாஸ்டல் போகலாம். இதை எப்படி விட்டுட்டு போயிடலாமா? நான் என்ன பண்ண சொல்கிற? நான்லாம் யாரையும் இழுத்து பிடிக்க வேண்டாம், வா போகலாம். அப்போது பிரபாகர் நந்தினியை கையை பிடித்து இழுத்து, ஹலோ மேடம், எதுக்கு இவ்வளோ கோபம்? வீட்டில் ஒரு பையன் இருந்தால் அவங்க அப்பா அம்மா அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. வைப்பாங்களா மாட்டாங்களா? வைப்பாங்க. அப்படித்தான் எங்கள் அப்பாவும் அம்மாவும் முடிவு பண்ணாங்க. இப்போ ஏதோ நானே கல்யாணம் பண்ணிவிட்டு என் பொண்டாட்டியோடு வந்து உங்கள் முன்னாடி நிற்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ஓ, அப்படி வேறு வந்து நிற்பீங்களா நீங்கள்? அப்படி நிற்கணும்னா என் பொண்டாட்டியாக நீ தான் என் கூட நிற்க போகிற, வேறு யாருக்கும் அந்த உரிமையை என்னால் தர முடியாது. நந்தினி வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டு பிரபாகரன் முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். உமா அவர்களிடம் வந்து, நந்தினி போதுமா? ஒரு சந்தேகம் கிளியர் ஆயிடுச்சா இல்லையா? ஆயிடுச்சு. ஹலோ சார், நான் இவகிட்ட சொன்னேன், பிரபா உன்னை விட்டுட்டு வேறு ஒருத்தியை கல்யாணம் பண்ணினா அது பிரபாவுக்கு தான் நஷ்டம்னு சொன்னேன். நான் சொன்னது கரெக்டாக இல்லையா? நீங்களே சொல்லுங்க பிரபா. கரெக்ட். அப்போது நந்தினி பிரபாகர் கையை இறுக்க பற்றி இருந்தாள். அம்மா, உங்கள் முதலாளி பொண்ணு ரொம்ப ஓவராக தான் உங்களை மிரட்டிகிட்டு இருக்கா. அதான் நான் சொன்னேனே, அவள் எப்பவுமே அப்படித்தானே. அப்போது உமா, சார் அவள் கையை கொஞ்சம் விடுங்க. உமா, நான் ஒன்றும் உங்கள் நந்தினி கையை பிடிச்சிட்ருக்கல, பாரு கையை விட்டுட்டேன், அவள் தான் என் கையை பிடிச்சிட்ருக்கா, நீயே பாரு. ஏ கையை எடு. இதை பாருங்க பிரபா, உங்கள் லாவண்யாவை கண்டு நந்தினி தூக்கத்தில் கூட பயப்படுறா. ஏன்? அதான் தெரியல. அப்போது நந்தினி, முதலாளி பொண்ணுல திடீர்னு வளைச்சி போட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு தான். ஏம்மா என்னை என்ன அவ்வளவு கேவலமானவன்னு நினச்சிட்டியா நந்தினி? நான் என்ன செப்பு கம்பியாக உடனே வளைக்கிறதுக்கு? எஃகு கம்பிமா? அப்போது உமா குறுக்கிட்டு, ஹலோ, எஃகு கம்பியை கூட பற்றையில் வச்சு நல்லா பழுக்க காய்ச்சி சுத்தியால் ரெண்டு தட்டு தட்டுனா எப்படி வேணாலும் வளைக்கலாம், ஞாபகத்தில் வச்சுக்கங்க. உங்கள் அப்பா அம்மா உங்களை இப்போ வீட்டுக்கு கூப்பிட்டு பட்டறையில் வச்சு நல்லா பழுக்க காய்ச்சி உங்களை வளைக்க தான் போகிறாங்க. நீங்கள் அதிலேருந்து எப்படி மீண்டு வந்து எங்கள் நந்தினியை கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு பார்க்குறேன். வாடி போகலாம். நந்தினி கையை பிடிச்சி இழுத்து அங்கிருந்து உமா கிளம்புகிறாள். உமா கிளம்பியதை பார்த்த பிரபாகரன் செய்வதறியாது உமாவையும் நந்தினியையும் பார்த்து கொண்டே இருக்கிறான். நந்தினி உமாவின் பைக்கில் அமர்ந்தபடியே பிரபாகரனை திரும்பி பார்த்து கொண்டே செல்கிறாள். ஏண்டி இப்படி இல்லாமல் பேசுவ? ஆமாம் என்று கூறிவிட்டு உமா மறுபடியும் பைக்கை பிரியாவின் வீட்டுக்கு செலுத்துகிறாள். அதற்குள் அங்கே லாவண்யா நந்தினியையும் உமாவையும் எங்கே காணும் என்று தேடிக்கொண்டிருக்கிறாள். அப்போது பிரியா லாவண்யாவிடம், என் வண்டியை எடுத்துகிட்டு தான் எங்கேயோ போயிருக்காங்க. இங்கே யாரை பார்க்க போனாங்க? ஒருவேளை பக்கத்தில் தானே, மணச்சநல்லூர் பக்கத்தில் தானே வீடுன்னு சொன்னாங்க, போயிருப்பாளோ என்று லாவண்யா பிரியாவிடம் கேட்க, தெரியல, எதுக்கும் ஃபோன் அடித்து பாரேன் என்றதும் லாவண்யா உமாவுக்கு ஃபோனை அடிக்க, உமாவின் ஃபோன் நந்தினியின் கையில் இருக்கிறது. உமா, ஏய் லாவண்யா ஃபோன் பண்ணுறா, எடுக்காத, நேராக போய்க்கலாம், அமைதியாரு. தொடர்ந்து லாவண்யா ஃபோன் ஒலித்து கொண்டே இருக்கிறது. நந்தினி வேறொரு சிந்தனையில் இருந்தாள். நிலா காணும் நேரம் தொடரும். பகுதி பதினான்கு.